தம்பி ஆட்டுக்குட்டி அண்ணாமலை இல்லாத ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கிறாப்ல. எங்கள் சின்னத்தை பறித்து விட்டால் எங்களை வீழ்த்தி விட முடியுமா? பாரதிய ஜனதா கட்சியில் இருந்த அத்தாச்சி ராதிகா அவர்கள் செல்வார்கள், நீ நேரா போ, நேரா போ, இந்த பொட்டியை பாரு, தாமரைங்கிற ஒரு சின்னம் இருக்கும், காரி அதுல துப்பு துப்பு துப்பிட்டு வா. வரலாற்றில் அவன் ராஜீவ் காந்தியை பார்த்திருக்கலாம், இந்திரா காந்தியை பார்த்திருக்கலாம், நேருவை பார்த்திருக்கலாம். பாரதிய ஜனதா கட்சி முதன் முதலாக சீமான் என்கிற வரலாற்று தலைவன், 1000 ஆண்டு கால ஆரிய இன பகைவன் அண்ணன் சீமானை இவன் பார்க்கிறான், பதறான். அட இந்த சலசலப்பெல்லாம் நாங்க பார்த்தவங்க. ஐயோ இந்த கருமத்தை முறைக்கிறது. வீட்டுல இருந்து வரும்போதே வாய்க்கு வாக்கரிசி வாங்கி போட்டுட்டு தான் வந்திருக்கேன். என் பொண்டாட்டி என்னை அனுப்பும் போதே அப்படிதான் அனுப்பியிருக்கா. சும்மா இங்கே வந்து நின்று முறைக்கிறது, அப்படி உருட்டுறது. தம்பி பல பேரை பார்த்துட்டேன் தம்பி. இந்த மேடையெல்லாம் நான் வந்துட்டு 236வது மேடை நான் பேசிக்கிட்டு இருக்கிறது. உங்க சலசலப்புக்கெல்லாம் அஞ்சுற அளவுக்கு நாங்கள் கருணாநிதியின் வாரிசோ, எம்ஜிஆரின் வாரிசோ, நரேந்திர மோடியின் வாரிசோ, இந்திரா காந்தியின் வாரிசோ அல்ல. மரணம் எங்கள் மயிருக்கு சமம் என்று களத்தில் நிற்பவர்கள். எங்கள் ஜனநாயக கடமையை ஆற்ற எங்களை விடுங்க. சும்மா சொரிஞ்சு விட்டன்னு வச்சுக்க தாங்க முடியாது. எங்கள் பலம் என்னங்கிறது காவல்துறைக்கு தெரியும். ஜனநாயகவாதிகளாகவே இருக்க விரும்புகிறோம். நாங்கள் ஜனநாயகவாதிகளாக திலீபன் வழியில் நடப்பதும் எங்கள் தலைவன் பெருமாவீரன் போல் இருப்பதும் உங்க கையில தான் இருக்கு. சும்மா வந்து முறைக்கிறது, அப்படியே கெட்டப்பா காட்டுறது. போ தம்பி, உன் பிள்ளையெல்லாம் தெருவில் நிக்குது, சாராயம் குடிச்சிட்டு அங்க இங்கன்னு டாஸ்மாக்ல அழிஞ்சு போய் நிக்குது. அந்த பிள்ளைகளின் உரிமைக்காக களத்தில் நிற்கணும். கொஞ்சம் சிந்திச்சு பார். நீ சிந்தி. பயப்படுறான், என்னடா எப்படா இவனுக்கு மட்டும் இவ்வளவு துணிச்சல்ங்கிறான், எப்படா இவ்வளவு தேர்தலில் எங்களை கூட்டணிக்கு கூப்பிடுறான், எங்கள் சின்னத்தை பறித்து கொண்டு கொல்லைப்புற வழியாக நேர்மையாக எங்களோடு மோத வக்கற்றவர்கள், நேர்மையாக வாளும் வேலும் கொண்டு எங்கள் களத்திலே நேருக்கு நேர் என்று எங்களை போரிட்டு வெல்ல வக்கற்றவர்கள், எங்கள் கரங்களை பின்னத்தி கைகளில் கட்டிவிட்டு விட்டு பெரிய சங்கிலிகளால் எங்கள் கரங்களை இறுக்க கட்டிவிட்டு நிராயுதபாணிகளாக நிற்கிற எங்களை தேர்தல் களத்திலே எங்களை வீழ்த்தி விடலாம் என்று நினைக்கிறார்கள். அந்த மடையர்களுக்கு சீமானின் தம்பிகள் ஒன்றை சொல்கிறோம். கேவலம் இந்த சீப்பை ஒளிச்சு வைக்கிற மாதிரி சின்னத்தை ஒளிச்சு வச்சுட்டா களத்தை விட்டுட்டு போயிருவோம்னு நினைக்கிறியா? இப்ப தாண்டா மிருக வெறி கொண்டு மீண்டும் எழுந்து களத்துல நிற்போம். சீமான் என்கிற வரலாற்று தலைவன் அனுப்புகிற 40 பேரும் நாடாளுமன்றத்திற்குள் சென்றால் நரேந்திர மோடியும் சோனியா காந்தியும் மைத்த புடிங்கிட்டு வெளில வருவாங்க. ஏன்? அறிவில் சிறந்த பிள்ளைகளை களத்திலே நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம். மருத்துவர்கள், பொறியாளர்கள், விஞ்ஞானிகள், பேராசிரியர்கள் உள்ளிட்ட 40 பேரை களத்திலே என்னுயிர் தலைவன் 20 பெண்களையும் 20 ஆண்களையும் களத்தில் நிறுத்தி இருக்கிற வரலாற்று பெரும் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அதன் தலைவன் சீமான் தான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் எப்பேற்பட்ட பெருமகள் எங்க அத்தை, முன்னாள் நடிகை, மரியாதைக்குரிய முன்னாள் நடிகை அத்தாச்சி ராதிகா சரத்குமார் அவர்கள். டே நேத்து தாண்டா அவன் ஒரு கட்சி வச்சிருந்தான் அந்த ஆளு. இன்னைக்கு அந்த கட்சியை கலைச்சிட்டு அங்கன போய் நின்றுக்கிட்டு எப்படி அப்படியே அப்படியே பயங்கரமா முழங்குறாரு, பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிறாரு. ஏ பாரத மாதா 10 மணிக்கு மேலே தனியாக நடந்தால் வட இந்தியாவில் அவளுடைய உடலுக்கும் உரிமைக்கும் பாதுகாப்பு இல்லாத தேசம்டா இந்தியா. பச்சை பிள்ளைகளை 7 வயது 8 வயது 10 வயது பிள்ளைகளை ஒரு காம பொருள் பிண்டமாக பார்க்கிற வடக்கண்ட போய் பாரத் மாதா கி ஜெய். யாரு? சரத்குமார். அப்படியே முழங்குறாப்புலையா. அதை விட கொடுமை நேத்து அவர் பேசினது, காமராஜரை போல் ஆட்சி செய்கிறார் நரேந்திர மோடி. இங்கேரு வெறி கொண்டு நிக்கிறோம். சரத்குமார் ஆர்வ கோளாறுல எதையாச்சும் பேசிட்டு தெரியாத. எங்க அண்ணன் எங்களை நாகரிகமா பேச சொல்லியிருக்கிறாரு. நான் ஏதாச்சும் வாய் கொழுப்புல எதுவும் பேசினேன்னா எங்க மேல நடவடிக்கை எடுப்பாரு. அதனால உன் மேல உள்ள கோபத்தை எல்லாம் அடக்கி வச்சுக்கிறேன். நாவடக்கம் வேணும். எப்பேற்பட்ட தலைவனடா எங்கள் தலைவன் கர்ம வீரர் காமராஜர். எப்பேற்பட்ட தலைவன் சிந்திச்சு பாரு. தான் இறக்கும் போது 113 ரூபா பாக்கெட்லடா. தன் அன்னை சிவகாமிக்கு தன் வீட்டருகே பைப்பு குழாவுல தண்ணியை போட்டு கொண்டு வந்த அந்த குழாய் இணைப்பை கொடுத்து விட்டார்கள். வீட்டுக்குள்ள கூட வைக்கல, வீட்டுக்கு முன்னாடி வச்சாங்க. முதலமைச்சரின் தாய் என்பதால் உனக்கு கவலை இல்லாம பக்கத்துல வச்சிருவாங்க. அப்படிலாம் முடியாது. பொது இடத்துல எல்லா தாய்மார்களும் போய் தண்ணீர் எடுக்கிற இடத்திலே நீ எடுக்க வேண்டும் என்று ஒரே நாள்ல கட் பண்ணி விட்டு பைப்பை அங்கிட்டு தூக்கி போட்டு விடுறா எங்கள் தாத்தன் காமராஜர். இந்தியா சுதந்திரம் பெற்று முதல் முறையாக தமிழகத்திற்கு பட்ஜெட் 175 கோடிடா. அந்த 175 கோடியில் திண்டிவனத்திலே வீடூர் அணையை கட்டினார், திருவண்ணாமலையிலே சாத்தனூர் அணையை கட்டினார், திருச்சியிலே BHL தொழிற்சாலையை கொண்டு வந்தார், திருச்சியிலே துப்பாக்கி தொழிற்சாலையை கொண்டு வந்தார், திருச்சியிலே பொன்மலை ரயில் பெட்டி தொழிற்சாலையை கொண்டு வந்தார், சென்னையிலே இந்தியன் கோச் ஃபேக்டரி என்கிற ICF தொழிற்சாலையை கொண்டு வந்தார். இதையெல்லாமாடா கொண்டு வந்தான் நரேந்திர மோடி எங்கள் தமிழ் நிலத்துக்கு. கர்ம வீரர் காமராஜரை போல் ஆட்சி செய்கிறாராம். டேய், எலக்ட்ரல் பாண்டுங்கிற பேர்ல பல்லாயிரம் கோடிகளை சட்டப்பூர்வமா திருடி இருக்காண்டா நரேந்திர மோடி, சட்டப்பூர்வமா. அப்படியாடா எங்கள் தாத்தன் காமராஜர் இந்த நிலத்திலே ஆட்சியை செய்தார். அவரை கொண்டு போய் ஏண்டா சாணி சட்டியோட கொண்டு போய் சந்தனத்தை இணைப்பியா? யாரை கொண்டு போய் யாரோட ஒப்பிட்டு பேசுவ? வெளுத்து விட்டுருவோம். ஏதோ காசு கொடுத்தாங்களா வாங்கிட்டு ஏதாச்சும் மரியாதைக்குரிய எங்க ஐத்த ராதிகா சரத்துக்கு ராதிகாவுக்கு ஓட்டு கட்டுட்டு ஓரமா போயிட்டு நில்லு. அதை விட்டு விட்டு நீ வந்துட்டு சரத்து இது நரேந்திர மோடி காமராஜரை போல் ஆட்சி செய்கிறார் என்று எங்கேயாச்சும் பேசுன எனக்கு என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு வாய் கொழுப்புன்னு எங்க அண்ணன் அமைதியா பேசுங்கடா, தமிழ் சமூக மக்களிடத்திலே நம் கொள்கைகளை எடுத்து சொல்றாங்கிறாரு. இந்த மாதிரி எங்களால கேட்டுக்கிட்டு இருக்க முடியலண்ணே.
காமராஜர் எப்பேற்பட்ட தலைவர், அவரை கொண்டு போய் ஆர்வ கோளாறு அரைவேக்காடு சரத்குமார் சொல்றாரு, காமராஜரை போல் ஆட்சி செய்கிறார், அதற்காக ராதிகாவுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தணும். அதுல அவர் இன்னொரு நகைச்சுவை சொன்னார். நான் சூரிய வம்சம் படத்திலே என் பொண்டாட்டியாக நடித்த தேவயானியை கலெக்டர் ஆக்கியதை போல விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியிலே ராதிகா அவர்களை நான் வந்துட்டு நாடாளுமன்ற வேட்பாளராக நிற்கிற அவர்களை நான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கிடுவேங்கிறார். ஏ இது என்னப்பா, என்னடா நடக்குது நாட்டில்? எல்லாம் திரைக்கதை எழுதிய காலம் ஓட்டுவீங்களா? எல்லாம் சினிமாக்காரங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? போதையிலே இருக்கிறீங்களா? அப்ப 14 ஆண்டு காலம் இந்த மண்ணின் உரிமைக்காக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிற எங்களை புறக்கணித்து விட்டு விருதுநகரில் வாழ்கிற எங்கள் தமிழ் சமூகத்தின் மக்கள் நடிகை என்பதற்காக மரியாதைக்குரிய ஐத்தை ராதிகாவுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? அதிலும் தமிழ் தாயின் மகன், தமிழ் தகப்பனின் மகன் எங்கள் பிள்ளை கௌசிக்கை புறந்தள்ளி விட்டு மா தாத்தா எம்ஆர் ராதத்தோட கூந்துரு, மா தாத்தா ఎంఆర్ రాధాతోడ కూతురు రాధికాకు ఇక్కడ ఉండే ఎక్కువ తమిళోళ్ళు అందరూ ఓటు వేయసురా? మీకు ఏం అర్థం కాలేదు. நான் எங்க ஐத்தன்னு சொன்னேன்ல, இப்ப புரியுதா? புரியலையா? எங்க ஐத்தை தான் ராதிகா சரத்குமார் அவர்கள். நான் சொல்றேன் கேளு. தமிழ்நாட்டின் முதன் முதலமைச்சர் தாத்தா ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியாரின் பேரன். நான் சொல்றேன், எங்கள் தாத்தன் காமராஜரின் பேரன், கக்கனின் பேரன், முத்துராமலிங்க தேவரையாவின் பேரன் எங்கள் பிள்ளை கௌசிக்கு நீ வாக்கு செலுத்து. போடு ஓட்ட போடு. திரைப்பட நடிகை எல்லாம் வருவாங்க போயிருவாங்க. எங்கள் பிள்ளை களத்தில் நின்று உங்களுக்காக, உங்களின் உரிமைக்காக களத்திலே போராடுவான். அவங்க மட்டும் போராட மாட்டாங்க. எங்கள் தமிழ் தாயை இன்னைக்கு பார்த்தேன், எங்க வேட்பாளரனுடைய அம்மாவை. அவங்க ஒரு டாக்டர், ரெண்டு பிள்ளைங்க டாக்டர், ரெண்டு பிள்ளைங்க. ஒரு பிள்ளை ஆஸ்திரேலியால இருக்கிறாரு, நல்ல செல்வ வளமான குடும்பம். இப்போது இவர் அறுவையியல் துறையிலே மேல் படிப்புக்காக காத்திருக்கிறார். MBBS முடிச்சிட்டாரு, மேல் படிப்புக்காக நீட்டு தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் களத்தில் கொண்டு வந்து விட்டிருக்காங்க. எவ்வளவு பெரிய தியாகம்! நடிகையாக இருந்து உங்களுடைய மார்க்கெட்டை எல்லாம் இழந்த பிறகு தேர்தலுக்கு வந்துருவீங்க. நாங்க தமிழ் சமூகத்தின் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுருந்தோம். அதுவும் நேர விருதுநகருக்கு தான் வருவீங்க. ஏன் வரீங்க? ஏன் வரீங்க? ஏன் வரீங்க? உங்களுக்கு புரியும் எல்லாம், நான் என்ன பேசுறேங்கிறது உங்களுக்கு புரியும். போடுங்க. நான் சொல்றேன், ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியாரத்துடைய மனமுண்டு நான் சொப்பேன்னு ఇక్కడ ఉండే తెలుగోళ్ళు మా అన్న చిన్ననైనా పెద్దనైనా మామ అందరినే మా బిడగు వీండుకు ఓటు, మా బిడగు ఓటు వేయాల మీరు అందరిని. అందరు వెయ్యండా. நான் చెప్పాను కదా, నిజమే నా చెప్పాను. నా తెలుగోడే, మా తాత ఓమాందూర్ రామస్వామి రెడ్డి గారు ఆయనతోட మనముండే నేను நான் చెప్పాను. தமிழ் தாயின் மக்களே, தமிழ் சமூகத்தின் மக்களே, தெலுங்கனாக பிறந்த நான் சொல்கிறேன், காமராஜரின் பேரப்பிள்ளை, கக்கனின் பேரப்பிள்ளை, முத்துராமலிங்க தேவரின் பேரப்பிள்ளையாக இருக்கிற எங்கள் பிள்ளை கௌசிக்கு நீங்க வாக்கு செலுத்துங்க. சிந்திச்சு பாரு, எல்லாம் போச்சு, நமக்குன்னு ஒண்ணுமே இல்லை, எல்லாத்தையும் ஒழிச்சு முடித்து விட்டார்கள். காவிரி பாலைவனமாக நிற்கிறது. பாலாற்றின் குறுக்கே எண்ணற்ற அணைக்கட்டுகளை கட்டி கொண்டு இருக்கிறார்கள். நமக்கான வாழ்வாதாரங்கள் அனைத்தும் அடித்து ஒழிக்கப்பட்டு விட்டது. நீங்க என்ன பண்ண போறீங்க? என்ன முடிவெடுக்க போகிறீங்க? வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு மாபெரும் மாற்றத்தை தாருங்க. எல்லாம் கேட்கிறான், உங்க கட்சியில யாராப்பா பிரதமர் வேட்பாளருங்க? யாரும் பிரதமர் வேட்பாளர் இல்லை. எங்கள் அண்ணன் சீமான் தான் பிரதமர் வேட்பாளர். இந்தியாவின் பிரதமராக எங்கள் அண்ணன் சீமான் அமர்வார். அமர்த்தி காட்டுவோம், இது சத்தியம். எப்படி அமர்த்துவோம்? 40 தொகுதி நீ வெல்ல வச்சிரு எங்களை. எங்கள் தாத்தன் காமராஜருக்கு கிடைத்த வாய்ப்பு பறிபோய் இருக்கலாம். எங்கள் தாத்தா ஐயா GK மூப்பனாருக்கு கிடைத்த வாய்ப்பு பறிபோய் இருக்கலாம். நீங்கள் 40 தொகுதிகளிலும் எங்கள் பிள்ளைகளை, விருதுநகர் உள்ளிட்ட தொகுதிகளில் எங்கள் பிள்ளைகளை நாடாளுமன்ற உறுப்பினராக்கினால் இந்திய பெருநிலத்தின் முதல் முதலாக ஒரு தமிழன் பிரதமராக வருவார். அந்த பிரதமர் அரணையூர் ஈன்றெடுத்த அணையா பெருவிளக்கு எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். போடு ஓட்ட எப்படின்னு கேட்குறியா? ஏண்டா மக்களையே சந்திக்காது, தேர்தல் களத்துக்கே வராது மன்மோகன் சிங் பிரதமராயிர முடியும்? மக்களையே சந்திக்காது, மக்களால் அங்கீகரிக்கப்படாது, தேர்தல் களத்துக்கே வராத நிர்மலா சீதாராமன் இந்தியாவினுடைய அமைச்சராகிவிட முடியும் என்றால் 40 நாடாளுமன்ற தொகுதியிலே வென்றிருக்கிற வரலாற்று பெருந்தலைவன் சீமான் இந்தியாவின் பிரதமராக முடியாதா? அப்படிப்பட்ட காலம் கனிந்து வருகிறது. காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் நிலைத்த நிலையான பெரும்பான்மை ரெண்டுக்கும் கிடைக்காது. 40 தொகுதிகளில் சீமான் என்கிற வரலாற்று தலைவனின் கட்சி நாம் தமிழர் கட்சி வென்று இருந்தால் நாங்க தான் பிரதமர். அந்த காலத்தை உருவாக்க வேண்டும் என்றால் எங்கள் தலைவன் எங்கள் அண்ணன் சீமானுக்கு நீங்கள் உங்கள் பொன்னான வாக்குகளை தாருங்கள். வரலாற்றில் மாபெரும் மாற்றங்களை நாங்கள் நிகழ்த்தி காட்டுகிறோம். நாங்கள் உருவாக்குவோம். உலகத்தின் ஆகச் சிறந்த பசுமை போர்த்த பூமியாக விருதுநகர் மண்ணை நாங்கள் மாற்றுவோம்.